சிலவங்க சொல்லுவாங்க எப்படின்னா, சில ஆட்கள் நாம அடிக்கடி கேள்விப்படுறது, எனக்கு பாவத்தை விடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு பாவம் செய்யாம இருக்க இயலாது, ஏதாவது ஒரு பாவம், ஏதாவது ஒரு பாவம். ஒரு மனிதன் குறித்த ஒரு காலத்தில் குறித்த ஒரு கவலை கவலையினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்னா அந்த காலத்தில் அவர் தொடர்ந்து எந்த பாவத்தை செஞ்சு வர்றாரோ அதை விட்டு அந்த கவலை நீங்கும். புரியுதா உங்களுக்கு? குறித்த ஒரு காலத்துல ஒரு சைட்ல ஒரு பாவத்தை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு, ஒரு கவலை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது என்றால் இதை நீங்க நிறுத்துங்க, இந்த கவலை என்ன செய்யும்? இல்லாம போகும். இதை வச்சுக்கொண்டு எனக்கு கவலை போனீங்கணும், ஆஹ் நான் கவுன்சிலிங் போய்த்து உளவளத்துணை ஆலோசனை போய்த்து எனக்கு மனசு சரியில்லை, நீங்க எவ்வளவுதான் போனாலும் என்னதான் சொன்னாலும் அவர் உங்களோட கவுன்சிலிங் பண்ணிட்டு அவர் யோசிச்சுட்டே இருப்பாரு டென்ஷன்ல. அப்ப இன்றைக்கு உலகம் அப்படித்தான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க என்ன, அல்லாஹ் பிதிக்ரில்லாஹி தத்துமைனுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ர்ல சிந்தனையில தான் அமைதி இருக்கு உள்ளத்துக்கு. அப்ப உள்ளத்துக்கு அமைதினா திக்ர், லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டுமல்ல, திக்ர்ல மிகப்பெரிய திக்ர் என்னன்னு சொன்னா பாவங்களை விடுறது. பாவங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை வந்தால் அந்த திக்ர் அது மிகப்பெரிய திக்ர். நிறைய பேர் லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் சொல்லுவாங்க, ஆனா பாவத்தை விட மாட்டாங்க. அப்ப பாவத்தை விடுவது மிகப்பெரிய திக்ர் என்பதாக ஸலஃபு சாலிஹீன்கள் சொல்வார்கள். அப்ப எனவே பாவத்தை நாங்க விடணும். பாவத்தை விடுறதுனால எங்களுக்கு உலகத்துல கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நிஅமத் என்னன்னு சொன்னா எங்களோட மனசு நிம்மதியாக இருக்கும். உலகத்துல நீங்க எதையுமே காசு கொடுத்து வாங்கலாம், கோடான கோடி செலவழிச்சு எதையுமே வாங்கிடலாம், மன நிம்மதியை வாங்க முடியாது. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கும் தான் நாடுகின்ற அடியார்களுக்கு, தன்னை நோக்கி வருகின்ற அடியார்களுடைய இதயங்களிலே அல்லாஹ் தஆலா அந்த நிம்மதியை உணரச் செய்கிறான். தேடி எடுக்க முடியாது. நாம் மகிழ்ச்சி நிம்மதி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கடற்கரைக்கு போறோம், காத்து வாங்குறோம், நாலு பேரோட பேசுறோம், மனை மக்களோட இருக்கிறோம், இதெல்லாம் மகிழ்ச்சி. அந்தந்த சந்தர்ப்பங்களில் வருகின்ற ஒரு ஒரு மகிழ்ச்சி எங்களை ஒரு லேசா இன்பப்படுத்துகிறது. உள்ளம் அமைதியான நிலையில் ஹாஃபிஸ் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, கல்யாணம் முடிக்க இல்ல, புள்ள குட்டியும் இல்ல, குடும்பம் இல்ல, ஒன்றும் இல்ல, சாப்பிடுறதுக்கு ஒன்றும் இல்ல, எதுவுமே இல்லாத ஒரு மனிதர். ஆனா அவர் என்ன சொன்னாரு? ஏன், அதாவது சட்ட ரீதியான விஷயங்கள் அதை ஏன் எதுக்குங்கிறது ஒரு பரந்த தலைப்பு. பொதுவாக ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? அவனுக்கு சாப்பாடு தேவை, குடிக்கிறது தேவை, புள்ள தேவை, வாகனம் தேவை, எல்லாம் தேவை. இது இருந்தா எனக்கு எல்லாம் கிடைச்சிரு, அதுக்காக தான் எல்லாம் உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறது அதுக்கு தான். ஆனா அதெல்லாம் இருந்து நிம்மதி கிடைக்கலன்னா, அதெல்லாம் இல்லாமலே அவர் சொன்னார், அனஜன்னதி ஒபுஸ்தானி ஃபி சத்ரி, நான் சொர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய ஒரு சொர்க்கவாதி, சொர்க்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன், சொர்க்கத்தினுடைய பூங்காக்களினுடைய இதயங்களிலே இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே அவர்கள் எதையும் எந்த தருணத்திலும் உணவில்லை நிம்மதி இருந்தது, குடிபானமில்லை நிம்மதி இருந்தது, மனை மக்களிலே நிம்மதி இருந்தது, வாகனமில்லை நிம்மதி இருந்தது. எங்கிருந்தது? உள்ளத்திலே இருந்தது. எப்படி கிடைச்சது? அது அல்லாஹ்வோடு உள்ள திக்ர்.